Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம 2024 இந்த தமிழ் சித்திரை மாதம் மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பொது பலனை பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த தமிழ் வருஷத்துக்கான பலன்களை நான் வீடியோ போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க அதில் போய் இந்த தமிழ் வருஷ பலனை பாருங்கள். இப்போ சித்திரை மாதத்திற்கான பலன்கள் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் இந்த மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் அவர் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றார். அப்போ உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு வரும்போது இந்த மாதம் 10ஆம் தேதி தமிழ் 10ஆம் தேதி வரைக்கும் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அல்லது ஆசைப்படுறீங்களோ அதெல்லாமே நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் இல்லையா அப்படின்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 12ஆம் இடத்துக்கு வர்றார். எப்பவுமே 12ஆம் இடம் அப்படின்னாலே இன்வெஸ்ட்மெண்ட். உங்களுக்கு பொருளாதார வசதிகள், பண வசதிகள் நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எதுலையாவது நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். செவ்வாய் அப்படின்னு சொன்னாலே அவர் பூமிகாரகன், நிலகாரகன், இடத்துக்காரகன். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் இதிலெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு அதுக்கான பண வசதி இருக்கும் பட்சத்தில். இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுடைய சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்களுக்காக செலவு பண்ணுங்க. இல்லைன்னா நமக்கு தேவையில்லாத செலவினங்கள், விரயங்கள் இதையெல்லாமே நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது. ஏன்னா உங்களுடைய மேசராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானும் உங்களுக்கு அங்கே 12ல் இருக்கார், புத பகவானும் அவரும் அங்கே கோச்சாரத்தில் 12ஆம் இடத்துல தான் இருக்கார். அப்போ யாரெல்லாம் முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த சித்திரை மாதத்தில் அதற்கான சோர்சஸ் இருக்குது. இது ஒருவேளை உங்களுக்கு முதலீடு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு, ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினைக்கிறேன், இடம் மாறணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஆக யாரெல்லாம் நீங்கள் வீடு ஷிஃப்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அல்லது ஊர் மாறணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சரியாக இருக்கும். அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது ஒரு முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான ஒரு சோர்சஸ் இந்த மாதம் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எங்கேயாவது ஒரு லாங்காக டூர் போகணும்னு நினைக்கிறீங்க, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது இல்லாமல் நான் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் சார், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வேறு ஏதாவது சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு 10ஆம் தேதிக்கு மேலே நிறையவே இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கிறீங்க, அல்லது ஃபர்தராக நீங்கள் ஏதாவது பிஹெச்டி பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. நான் ரிசர்ச் பண்ணுறது மட்டுமல்ல, பெரிய இன்வென்ஷன் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதெல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு பொருளாதாரம் இருக்குமானா இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்கள் கையில் பணம், தனம், பொருளே ஓரளவுக்கு இருக்கும். அது வரைக்கும் எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஏதாவது ஒரு செலவினங்கள்ங்கிறது நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக அதனுடைய வாய்ப்புகள் கொஞ்சம் உங்களுக்கு 11ஆம் தேதிக்கு அப்புறம் தான் கையில் பணங்கள் இருக்குது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா உடமையான போராட்டங்கள் இருக்குது. ஆக புதிய முயற்சிகள் எதுவும் பெருசாக இந்த மாதம் வேண்டாம். அதனால் நமக்கு பெருசாக ஒன்றும் நம்முடைய ப்ராஜெக்டில் வந்து நம்ம பெருசாக லாபம் பார்த்துடலாம் அல்லது நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் படிப்படியாக குறையும். ஆகையினால எதுலேயும் ரிஸ்கான விஷயங்கள்ல எதுலேயுமே நீங்கள் முயற்சிகள் வேண்டாம். உங்களுடைய நடைமுறை வாழ்க்கை ரொட்டீனாக உங்களுடைய லைஃப்பில் என்னெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்களோ அல்லது ஃபாலோ பண்ணிட்டு வர்றீங்களோ அந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினால் போதுமானது. நான் முதல்லயே சொன்னேன், உங்களுடைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்காக செலவு பண்ணுங்கன்னு. இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் தான் உங்களுக்கு நிறைய இருக்குது. அதோட ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது நல்ல விலைக்கு போகுமானா இல்லை, ஆனால் விற்காமல் இருக்கக்கூடிய சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்பு நம்ம கையை விட்டு போகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இருக்குது, அக்ரிமெண்ட் போடுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மெயினாக உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் உங்களுடைய ராசியிலேருந்து 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆக 18ஆம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு உங்களுக்கு பண வசதி, பொருளாதார வசதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இருக்குது. இது வரைக்கும் உங்கள் ராசியில் இருந்த குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ யாருடைய பணமாவது நம்ம கையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது மேசராசியில் பிறந்தவங்களுக்கு. ஸோ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது காதல் விஷயங்கள்ல இருந்தீங்கன்னா உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகும். அது பின்னாடி மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்து இது வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ட்ரீட்மெண்ட் ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்திலேயே உங்களுக்கு அமைவதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் இறையருளால் உங்களுக்கு உண்டு.
அதோட நீங்கள் வந்து ரொம்ப நாளாக உற்பத்தி சார்ந்த துறைகளில் நான் இருக்கேன், எனக்கு அதுக்கு தகுந்த சேல்ஸ் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் நல்லா இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் சோர்சஸ் நிறைய உண்டு. ரொம்ப நாளாக நான் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறேன், எனக்கு அதுக்கான சோர்சஸ் இது வரைக்கும் அமையலைன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் அம்மாவால் உங்களுக்கு நல்ல ஒரு நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் நம்முடைய எஜுகேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய கல்வி, அது வந்து நீங்கள் அண்டர் எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, ஹையர் ஸ்டடியாக இருந்தாலும் சரி, ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். நீங்கள் கலைத்துறை எந்த துறையாக இருந்தாலும் சரி, ஆய கலைகள் 64 உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் சரி, சின்ன திரையில் இருந்தாலும் சரி, பெரிய திரையில் இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது டான்ஸ் லைனில் இருக்கிறீங்க, மியூசிக் லைனில் இருக்கிறேன், சிங்கிங் லைனில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதத்தில் நல்லதொரு முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு பாப்புலாரிட்டி உங்களுக்கு இருக்கும். ஆனால் அதற்கு தகுந்த வருமானங்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. நீங்கள் ஒருவேளை அரசியல் சார்ந்த வாழ்க்கை உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதம் எலெக்ஷனுக்குரிய மாதமாக இருந்தாலும் சரி, அல்லது அதுக்காக நல்லாவே உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமே இல்லை, இந்த மாதத்தில் நம்ம வந்து பெரிய லெவலில் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஏதாவது ஒரு ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு நார்மலாக இந்த மாதத்தில் இருக்குது. ட்ரேடிங் மட்டும் இல்லை, அதில் ஏதாவது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் சுமார். எல்லாமே லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் கொஞ்சம் சுமாராகவே இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மாதத்தில் ஒருவேளை நீங்கள் வந்து டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, பிட்காயின்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கிரிப்டோ கரன்சி வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் சோர்சஸ் பெரிய லெவலில் இல்லை. அதனால் எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் எதுவாக இருந்தாலும், அது லாட்ரி டிக்கெட்டாக இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த மாதம் அடக்கி வாசிங்க. விட்டதை பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு வேண்டாம். அதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பெரிய பிரகாசமாக இல்லை. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் நான் முதலே சொன்னதுக்கு மாதிரி 10ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். அதிலிருந்து வரக்கூடிய வருமானங்களும் நமக்கு சுமாராகவே இருக்கும்.
நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது, உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த மாதம் உங்களுடைய குரு பெயர்ச்சி இருக்குது. அது நான் முதலே சொன்னது மாதிரி இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் யாரெல்லாம் வேலையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கு நல்ல ஒரு ஜாப் உங்களுக்கு உண்டு. ஏற்கனவே நீங்கள் சர்வீஸில் இருக்கிறீங்க, வேலையில் இருக்கிறீங்க, கவர்மெண்ட் சர்வீஸாக இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டாராக இருக்கட்டும், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்குது. வேலையில் ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதற்கான சோர்சஸ் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஆக வேலையில் நீங்கள் என்ன விதமான முன்னேற்றத்தை எதிர்பார்த்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக அமைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதும் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம், குறிப்பாக சித்திரை 18க்கு அப்புறம் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டுமே இல்லை, இந்த சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் லோன் அப்ளை பண்ணுறீங்களோ உங்களுக்கு கடன் கிடைக்கும். அந்த கடன் உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் செலவு பண்ணணும், இல்லைன்னா தேவையில்லாத விரயங்கள் இருக்குது. நான் அறிமுகத்தில் சொல்லியிருக்கேன். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் யாரெல்லாம் நல்ல நட்பு வட்டாரத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அல்லது உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்னால உங்களுக்கு நற்பலன்கள், அதுலேயும் சித்திரை 18க்கு அப்புறம் உங்களுடைய நண்பர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை, இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கு அதற்கான திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அதோட ரொம்ப நாளாக எனக்கு திருமணமே டிலே ஆகிட்டு இருக்கு, இது வரைக்கும் திருமணமே நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கும் திருமணத்துக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் மேசராசியில் பிறந்த நீங்கள் எங்கெல்லாம் முருகனுடைய ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஏதாவது சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. அதோட துர்க்கையை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் இன்னும் நிறைய மாற்றம் முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.